பக்த கோடிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த பிள்ளையார் பேர் வந்து நிருத்த விநாயகர். மிகவும் சக்தி வாய்ந்த விநாயகர். பாருங்கள் பாருங்கள் பக்தர்களே, இந்த நல்லா பாருங்கள். இதான் பாருங்க பிள்ளையார், ரெண்டு சைடு நாகம் மூஷிகம். பாருங்க மக்களே, பாருங்கள். இப்போ வந்து கோயில் வேலை இப்போ பார்த்துருக்காங்க. பாருங்கள் மக்களே, பாருங்கள் பாருங்கள் மக்களே, பாருங்கள் பாருங்கள் பக்தர்களை பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ வந்து கோயில் வேலை பார்த்துருக்காங்க. ஏதோ ஒரு தங்களால் முடிந்தது, தங்களால் முடிஞ்ச ஒரு பங்கா இந்த கோயிலுக்கு செய்யுங்க, பண்ணுங்க மக்களே, பண்ணுங்க. பாருங்க மக்களே, இப்போ கோயிலுக்கு கட்டியிருக்காங்க மக்கள். பாருங்கள் பாருங்கள் மக்களே, கோயில் பாருங்கள். ம் பாருங்கள் மக்களே, தான் கோயில் இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். பாருங்க பக்தர்களே, கோயில் பாருங்கள். நம்ம கோயில் பாருங்க பாருங்கள் மக்களே. இப்போ தான் கோயில் இப்போ வேலை பார்த்துட்ருக்காங்க. பாருங்க, ஏதோ உங்களால் முடிஞ்சது ஒரு பங்கு அனுப்புங்க மக்களே இந்த கோயிலுக்கு. தங்களால் முடிஞ்ச ஒரு பங்கு அனுப்புங்க மக்களே. தங்களால் முடிஞ்சது ஏதோ ஒன்று கையில் கிடைக்கிறது, ஏதோ ஒன்று 50 ஒரு 1000 ஏதாவது முடிஞ்சது. பாருங்க மக்களே, இதுதான் கோயில் பாருங்கள். மிகவும் மிக வந்து இந்த விநாயகர் வந்து சக்தி வாய்ந்த பிள்ளையார். பாருங்கள், உங்கள் மேலே வந்து கடப்பான காட்சியில் பாருங்கள். பாருங்கள் மக்களே, கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடியே கடப்பான மேலே வந்து காட்சியில் பாருங்க மக்களே. மிகவும் சக்தி வாய்ந்த பிள்ளையார் மக்களே. ஏதோ ஒரு உங்களால் தங்களால் முடிஞ்சது ஏதோ ஒன்று இந்த கோயிலுக்கு செய்யுங்க மக்களே. கும்பாபிஷேக திருப்பணிகளெல்லாம் கலந்துக்கிறது பெரிய விஷயம். 12 வருஷத்துக்கு ஒரு முறையாக மக்களுக்கு கும்பாபிஷேகம் நடக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த திருப்பணியில் வந்து செய்கிறது மகா புண்ணிய மக்களே. அதுவும் இந்த பிள்ளையார் மிகவும் சக்தி வாய்ந்த பிள்ளையார் மக்களே. ஏதோ ஒன்று இந்த தங்களால் முடிஞ்ச இந்த கோயிலுக்கு செய்யுங்க.
ஏதோ ஏதோ இந்த கோயிலுக்கு வந்து தங்காமல் செய்யுங்க மக்களே. உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒன்று கையில் அடிச்சது. நீங்கள் வந்து என்னென்ன காரியம் நினைக்கிறீங்களோ அனைத்து காரியமும் நடக்கும். நீங்கள் வந்து என்னென்ன வேண்டுதல் வைக்க அனைத்து வேண்டுதல் தீரும், சாப பாவங்கள் தீரும், குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் தீரும், திருமண தடை நீங்கும், வீட்டில் உள்ள சண்டை சச்சரவு பிரச்சனை தீரும். இந்த திருப்பணியில் இந்த திருப்பணி செய்கிறது மகா புண்ணியம். நம்ம ஜென்மாவில் செஞ்ச பாவமெல்லாம் அப்படியே விலகும். உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச செய்யுங்க. அந்த இந்த கோயில் கட்ட நான் போயிட்டு பேட்டி எடுக்கும்போது அவர் தான் பாருங்கள் மக்களே.